வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? மத்திய அரசாங்கம் ஒரு முக்கியமான ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. கூட்டுறவு டாக்ஸி சேவையை தொடங்க மத்திய அரசாங்கம் முடிவெடுத்திருக்காங்க. இந்த ஓலா, ஊபர் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கு பார்த்தீங்களா? இப்போ அதில் போய் பார்த்தீங்க அப்படின்னா வண்டி ஓட்டுறாங்களே அவங்க அந்த ஓலா ஊபருக்கெல்லாம் வந்து நிறைய கமிஷன் கொடுக்க வேண்டியதாக இருக்குது. அதெல்லாம் இல்லாமல் முழுக்க முழுக்க வரக்கூடிய லாபம் ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த ஓட்டுநர்களுக்கே போகிற மாதிரி ஒரு டாக்ஸி சேவை, சல்கார் அப்படிங்கிற பேரில் ஒரு டாக்ஸி சேவையை தொடங்க மத்திய அரசாங்கம் முடிவெடுத்திருப்பதாக மத்திய உள்துறை அமைச்சர் amitsha அவர்கள் தெரிவிச்சிருக்காரு. பாஜக அதிமுக கூட்டணி மறுபடியும் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட உறுதி ஆயிருச்சு. இப்ப திமுக திமுகவுடைய ஆதரவாளர்கள் பார்த்தீங்கன்னா பாஜக அதிமுக கூட்டணி வைக்கிறத பத்தி எங்களுக்கு கவலை இல்லை, ஆனா பாஜகவோட அதிமுக சேர்றதுனால அதிமுகவுடைய ஃபியூச்சர் வந்து பாதிக்கப்படுமோ, அதிமுகவுக்கு ஃபியூச்சரே இல்லாம போயிருமோ, அதிமுகவுடைய இடத்துல பாஜக வந்துருமோ அப்படிங்கறதான் பயமா இருக்கு, அதிமுகவை நினைச்சாதான் கவலையா இருக்கு அப்படின்னு திமுகவினர் பதிவுகள் போடுறாங்க. உடனே பாஜக என்ன பதிலடி கொடுக்குறாங்கன்னா, ஆடு நனையுது அப்படின்னு சொல்லிட்டு ஓனாய் அழுதுச்சான், அந்த கதையாவில் இருக்கு, அதிமுக மேல பரிதாபப்படுறீங்க திமுக. இதுல உண்மையான பாயிண்ட் என்னன்னா, திமுகவும் அதிமுகவும் ஒரே கொள்கை இருக்கக்கூடிய கட்சிகள். திமுக எந்தெந்த கொள்கை பேசுறாங்களோ அதே கொள்கை தான் அதிமுகவுக்கும். இந்த லவ் பேர்ட்ஸ் இருக்கு பாத்தீங்களா, லவ் பேர்ட்ஸ் பாத்தீங்கன்னா ஒன்று இல்லாம போயிருச்சுன்னா ஒன்று வந்து நாளடைவில் போயிடும், இறந்து போயிடும். அது மாதிரி தான் திமுகவும் அதிமுகவும். திமுகவுக்கு அதிமுக அப்படிங்கிற கட்சியுடைய சப்போர்ட் தேவை, அதிமுகவுக்கு திமுக அப்படிங்கிற கட்சியுடைய சப்போர்ட் தேவை. இந்த ரெண்டு கட்சிகளும் திராவிடத்தை மையமாக கொண்ட இயக்கங்கள் தான். திராவிடம் இல்லாம ஏதாவது ஒரு வேறு சித்தாந்தம் கொண்ட, தேசிய சித்தாந்தம் கொண்ட ஏதாவது ஒரு கட்சி ஒரு திராவிட கட்சிக்கு போட்டியா வருது அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப திமுகவுக்கு சரிசமமான போட்டியாக இப்ப பாஜக உருவெடுக்குது அப்படின்னா, ரெண்டு திராவிட கட்சிகள்ல ஒரு திராவிட கட்சி படிப்படியாக அப்படியே அழியும். அந்த ஒண்ணு அழிஞ்சிருச்சு அப்படின்னா இந்த தேசிய சித்தாந்தம் இருக்கக்கூடிய பாஜகவோடு திமுகனால போட்டி போடவே முடியாது. அப்போ ஃபியூச்சர்ல திமுகவும் ரொம்ப படு வீக் ஆயிரும். அப்போ பாஜக தான் ரொம்ப ஸ்ட்ராங் ஆகும். அதுக்கு தான் இப்போ திராவிட கட்சிகள் பயப்படுறாங்க. ஒன்ஸ் பாஜக உள்ள வந்துருச்சு அப்படின்னா ரெண்டு திராவிட கட்சிகள்ல ஒரு திராவிட கட்சி ஒரு பெரிய பலவீனமாகும். ஒரு திராவிட கட்சி பலவீனம் ஆயிருச்சு அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்கா இன்னொரு திராவிட கட்சியும் பலவீனம் ஆயிரும். ஸோ அதுக்கு தான் இங்க இருக்கக்கூடிய திராவிட கட்சிகள்லாம் பேனிக் ஆகுறாங்க. பாஜக அதிமுக கூட்டணி அமைச்சிச்சு அப்படின்னா இந்த முறை கூட்டணி ஆட்சி தான் நடக்கும். அதிகாரத்தில் பாஜகவுக்கு பங்கு இருக்கும். அதிகாரத்தில் பாஜகவுக்கு பங்கு இருந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா பாஜக அடுத்த கட்டத்தை நோக்கி வளர்ந்துரும். அடுத்த கட்டத்தை நோக்கி வளருது அப்படின்னா இங்க திமுகலாம் பயங்கர வீக் ஆயிரும், திராவிட கட்சிகள் திராவிட இயக்கங்கள் வீக் ஆயிருமா. அதுக்கு தான் இப்போ வந்து திமுகலாம் பேனிக் ஆகுறாங்க அப்படிங்கிற தகவல் கிடைச்சிருக்கு. ஸோ அதனால தான் அதிமுக மேல அதிமுக கிட்ட இப்படி சொன்னா பாஜகவோட கூட்டணி வச்சா உங்களுக்கு ஃபியூச்சர் இல்லாம போயிடும், அவ்வளவுதான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இப்ப பரிதாபப்படுறாங்களா அதிமுக மேல. அது அதிமுக மேல இருக்கக்கூடிய பரிதாபம் கிடையாது, தன்னுடைய ஃபியூச்சரை நினைச்சு திமுகவுக்கு வரக்கூடிய பரிதாபம் தான் அப்படின்னு அரசியல் வல்லுநர்கள் தெரிவிக்கிறாங்க. என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த டாபிக்ஸை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.